அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கருவாடு, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தூள், கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ம மிளகுத்தூள், குழம்பு மசாலா. இதுதான் இன்றைக்கி தேவையான பொருள். வாங்க, அதுக்கு வந்து இப்போ புளி கொஞ்சம் ஊற போட்டிருக்கோம். கருணைக்கிழங்கு ஊற நல்லா வேக வச்சுருக்கோம். முருங்கைக்காய் கொஞ்சம், கருணைக்கிழங்கு நல்லா புளியும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அப்போ தான் அரிக்காது. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறோம். வந்து ஜீரகமும் சோம்பும் வெந்தயமும் போட்டு தாளிச்சுக்கிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரிஞ்சிடட்டும், கருகிராமல் நல்லா செவக்க வரட்டும். பாருங்கள், இந்த அளவு பொரிஞ்சால் போதும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு செவந்தா போதும். வந்து கருவாடையும் போட்டு எண்ணெயிலே நம்ம வறுக்கும்போது இந்த கருவாட்டு ஸ்மெல்லு இருக்காது, கவுச்சி ஸ்மெல் இருக்காது. நம்ம அப்படி பச்சையாக போட்டோம்னா அது ஒரு மாதிரி கவுச்சி அடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயிலே வேக வச்சு போட்டு பாருங்கள், வாசமாக இருக்குமே தவிர அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நெத்திலி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி சுடுதண்ணில் போட்டு அலசி வச்சுருக்கோம், மஞ்சத்தூள் போட்டு. இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சோம்னா ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க மசாலாத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், தனி மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
அவ்வளோதான். கருகிராமல் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ம மசாலா வந்து வதங்கணும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், ஏன்னா புளி ஊற்றுறனால கொஞ்சம் தக்காளி போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க, மசாலா பிடிக்காமல் இருக்க. நம்ம நல்லா இப்படி எண்ணெயிலே வதக்கி செய்யும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது தேங்காய் ஊற்றாமல் பெரட்டினாப்புல செஞ்சாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றுனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி தேங்காய் ஊற்றி தான் இந்த குழம்பு செய்கிறோம். எப்படி வச்சாலும் கருவாட்டு குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் குழம்பு வச்சுட்டு லாஸ்ட்டில் தான் கருவாடு போடுவாங்க. நம்ம இந்த மாதிரி வறுத்து போடும்போது அந்த பச்சை ஸ்மெல்லே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் கத்திரிக்காய் வேணாலும் போடலாம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருள் தான் வச்சு போடுறோம். அதனால் முருங்கைக்காயும் கருணக்கிழங்கும் இருந்துச்சு, அதுதான் போட்டு வைக்கிறோம். கருணக்கிழங்கு வந்து இப்படி புளி புளி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு மொதல் நாளே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா, நைட்டு வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் அந்த காரம் காரம் உள்ள இதாக இருந்தால் அந்த காராது. பாருங்கள், இந்த கருணக்கிழங்கு நல்லாயிருக்கும், அரிக்கவே இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், இப்படியே கொதிக்க விட்டு கூட நம்ம தேங்காய் ஊற்றாமல் செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் குழம்பு அதிகமாக தேவை இருக்குன்னா கொஞ்சம் தேங்காய் ஊற்றுனோம்னா கொஞ்சம் குழம்பு அதிகமாக வரும். இப்போ இதுக்கு இன்னும் ரெண்டு மசாலா போட போகிறோம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு தாளிப்பும். இப்போ கொஞ்சம் மூடி வச்சு ஒரு கொதி வரட்டும். கொதிச்சிருச்சு பாருங்கள். உப்பு வந்து ஏன் இப்போ போடுறோன்னா, கருணக்கிழங்குலேயும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். என்ன தான் சுடு தண்ணி ஊற்றி கழுவுனாலும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால அந்த குழம்பு கொதிச்சாதான் அது எவ்வளோ தேவைப்படுதுன்னு தெரியும். அதனால தான் இப்போ போடுறோம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பொடி ஒன்று போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம நம்ம வீடியோவில் ஏற்கனவே இந்த பூண்டு எப்படி வறுத்து வைக்கிறதுன்னு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் உள்ளே போய் பாருங்கள். இது வந்து கடுகு, கருவேப்பிலை, வெ வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் தாளித்து ரெடிமேடாக வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப இந்த மாதிரி போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த மாதிரி நம்ம போடும்போது. முன்னாடியே நம்ம எவ்வளோ தான் தாளித்தாலும் லாஸ்ட்டில் அந்த தாளிப்பு போடும்போது தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம பூண்டு வந்து நெய்யிலே வறுத்து வச்சனால அது சும்மா அப்படி போட்டால் போதும், வதக்கணும்னு இல்லை. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கருணைக்கிழங்கு கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ டிஃபன் டிஃபனும் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, யாருக்கு வேணால் வேலைக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.